சோலையூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல காந்தையா லக்ஷ்மம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ராமு அப்படிங்கிற ஒரு பையனும் அப்படியே துர்கா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருந்தாங்க. அந்த குடும்பத்துல இது வரைக்கும் படிச்சவங்கன்னு யாருமே இல்ல. எல்லாருமே கூலி வேலைக்கு போறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அன்னைக்கு சம்பாதிச்சாதான் அன்னைக்கு வீட்டுல சாப்பாடுங்கிற நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில ராமு ஒருத்தனாவது கொஞ்சமா படிச்சாதான் நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில காந்தையா பட்டணத்துல இருக்கிற அவனுடைய சொந்தக்காரர் வீட்டுல அவனை கொண்டு போய் தங்க வச்சாரு. ஒவ்வொரு மாசமும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை ராமுக்காக கொடுத்து விட்டுக்கிட்டு இருந்தாரு. வீட்டுல இருக்கிற நாம சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, ராமுவோட படிப்புக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவனுக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. இப்படி பதினேழு வருஷமும் ஓடி போச்சு. படிப்புக்காக பட்டணத்துக்கு போயிருந்த ராமு கிராமத்துக்கு வந்தான். ராமுவை பார்த்து வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம ஊருக்காரங்களும் வந்து எப்படி பார்க்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. ஊருக்கு வந்து பல வருஷம் ஆனதுனால ஒரு வாரம் முழுக்க ஊரை ராமு சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அவங்க அப்பா கிட்ட போய் பேசினான்.
அப்பா, நம்ம ஊர்ல விவசாயம் எப்படி நடக்குது? எல்லாருக்கும் லாபம் கிடைக்குதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராமு. தண்ணி வசதியும் இல்லை. மழை வந்தாதான் விளைச்சலே விளையும். நிலத்தை உழுது விதைய விதைச்சி அந்த விளைச்சல் கைக்கு வர்ற வரைக்கும் ஒவ்வொரு விவசாயியும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பான். சரியான நேரத்துக்கு மழை வரலன்னா விதைச்சது எல்லாமே வீணா போயிடும், நஷ்டம்தான். நம்ம ஊரை சுற்றி எந்த ஒரு ஆறுமே இல்லை, குடிக்கிறதுக்காக தண்ணி வசதியும் இல்லை. அப்புறம் குடிக்கிற தண்ணி எங்கேருந்து வருது? நம்ம ஊரு நிலமை அப்படித்தான்ப்பா இருக்கு. நம்ம ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட பதினேழு மைல் தொலைவுல இருந்து வண்டி வச்சு தான் தண்ணியை எடுத்துக்கிட்டு வரணும். அதனால ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் பணம் போட்டு ஒரு மாட்டு வண்டியை இதுக்காக வச்சிருக்கோம். அப்பா, இது ரொம்ப கஷ்டம் இல்லையா? தண்ணிக்கு கூட இவ்வளோ கஷ்டமா? எங்களுக்கு பிறந்ததுல இருந்தே இதெல்லாம் பழகி போச்சுப்பா. படுற கஷ்டத்துக்கு சரியான பலன் எப்பவும் கிடைச்சதில்ல. அதனால தான் உன்னை எப்படியாவது படிக்க வச்சா நீயாவது நல்லா இருப்ப, நம்ம குடும்ப கஷ்டமும் போகும் அப்படின்னு தான் நினச்சோம். நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை எதுக்குப்பா அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சீங்க? இந்த கஷ்டத்துல இருந்து நீயாவது எங்களை காப்பாத்துவ அப்படின்னு தான்ப்பா.
அப்படி அப்பா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா அந்த ஊரோட பிரச்சனையையும் அங்க இருக்கிற கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டான் ராமு.
ஒரு நாள் ராமு அவங்க அப்பா கிட்ட போய் பட்டணத்துல இருந்து அவனுடைய நண்பர்கள் வராங்க, ரெண்டு நாள் இங்கதான் இருப்பாங்கன்னு சொன்னான். காந்தையா அவங்க எல்லாரையுமே வரவேத்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணி வயிறு நிறைய அவங்களுக்கு சாப்பாடு போட்டான். அதுக்கப்புறம் ராமு அவங்க எல்லாரையுமே அவனுடைய ஊரை சுத்தி காட்டினான். கடைசியில சுத்தி பார்த்துட்டு அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ராமு வீட்டுக்கிட்ட கொஞ்சம் பள்ளத்தை தோண்டி அந்த மண்ணை பத்தி அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு காந்தையாவுக்கு எதுவுமே புரியல. பேசினதெல்லாம் ஆனதுக்கு அப்புறமா வந்தவங்க ரெண்டு பேரும் ராமு கிட்ட வரேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
டே ராமு, பட்டணத்துல உன் நண்பர்கள் என்ன பண்றாங்க? வேலைக்கு போறாங்கப்பா. அப்படின்னா நீயும் கொஞ்சம் வேலைக்கு போகலாம் இல்லடா? எங்களுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. அப்பா, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா. நான் பட்டணத்துக்கு போய் வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பூமியில தங்கம் இருக்கு. அதை நம்ம பள்ளம் தோண்டி எடுத்தோம்னா நாம பெரிய பணக்காரங்க ஆயிடுவோம். என்னடா ராமு, தெரிஞ்சுதான் பேசுறியா என்ன? நம்ம பூமியில எங்கடா தங்கம் இருக்கு? உனக்கு தெரியாதுப்பா, நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். அங்க பள்ளம் தோண்டி அந்த தங்கத்தை எடுக்க தான் போறேன். டே ராமு, என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற? இங்க தங்கம் எதுவும் இல்லடா. என் பேச்சை கேட்டு பட்டணத்துக்கு போய் வேலை செஞ்சு நாலு காசாவது சம்பாதிடா. நாங்க மூணு வேளை சாப்பாடாவது சாப்பிடுவோம்ல. உன்னை படிக்க வைக்கிறதுக்காக எத்தனை நாள் பட்னி கடந்திருக்கோம் தெரியுமா?
அப்படின்னு காந்தையா ராமு கிட்ட கெஞ்சி கேட்டான். ஆனா ராமு மட்டும் அவனுடைய முடிவை மாத்திக்கவே இல்ல. அடுத்த நாள் ராமு ஒரு கடப்பாரையும் ஒரு மம்முட்டியும் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு முன்னாடி பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சான். காந்தையா வேண்டான்னு எவ்வளவு சொன்னாலும் ராமு அந்த வேலைய நிப்பாட்டவே இல்ல. அப்படி அன்னையிலிருந்து பல நாட்கள் வரைக்கும் வீட்டுக்கு முன்னாடி அவன் பள்ளத்தை தோண்டிக்கிட்டே தான் இருந்தான். ஒரு நாள் காந்தையாவோட வீட்டுக்கு அந்த ஊரை சேர்ந்த ரங்கையா வந்தான். அவன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பெரிய பள்ளத்தை பார்த்து
காந்தையா, என்ன இது? உன் வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய பள்ளம் இருக்கு. எதுக்கு இந்த பள்ளம் எடுத்த? என்ன பண்றது ரங்கையா, அங்க தங்கம் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு என் புள்ள தான் அதை தோண்டினான். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். படிச்சு படிச்சு உன் புள்ளைக்கு அறிவு ரொம்ப அதிகமாயிடுச்சு காந்தையா. இனி அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்.
அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்கிருந்து போயிட்டான். ராமு தங்கத்துக்காக பள்ளம் தோண்டிக்கிட்டு இருக்கிற விஷயத்த ரங்கையா ஊர்ல எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டான். பாவம், சில பேர் உண்மையிலே ராமுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு கூட சொன்னாங்க.
ஒரு நாள் காந்தையாவோட பொண்ணு துர்காவ பொண்ணு பாக்குறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு குடும்பம் வந்திருந்துச்சு. அவங்களுக்கு துர்கா ரொம்பவே பிடிச்சு போயிட்டா. ஆனா வரதட்சணை கொடுக்கற அளவுக்கு நிலைமை இல்லைன்னு காந்தையா அவங்க கிட்ட சொன்னப்போ,
என்ன சொல்றீங்க காந்தையா? உங்க புள்ள தான் நல்லா படிச்சவனாமே. அப்படின்னா ரெண்டு கை நிறைய சம்பாதிக்க தான் செய்வான். இந்த வரதட்சணை கூடமா கொடுக்க முடியாது?
அவங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடம்பெல்லாம் மண்ணோட ராமு அங்க வந்தான்
இவன் தாங்க என்னோட புள்ள. இவன் வேலைக்கெல்லாம் எதுவும் போகல, அதனால தான் வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போகாம இங்க மண்ணுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அது அது வந்து இங்க தங்கம் இருக்காமா, அத பள்ளம் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். என்னது தங்கம்மா? உங்க பையன் படிச்சிருக்கான், நல்ல குடும்பம் அப்படின்னு சொன்னதுனால தான் பொண்ணு பார்க்க வந்தோம். ஆனா உங்க பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும் போல. நல்லதா போச்சு, முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இந்த சம்பந்தம் வேண்டாம்
அப்படின்னு அங்கிருந்து போயிட்டாங்க. அதனால காந்தையா ரொம்பவே வருத்தப்பட்டாரு.
நீயும் உன் வாழ்க்கைய கெடுத்துக்கிட்ட. இப்போ உன்னால தான் உன் தங்கச்சியோட வாழ்க்கையும் கெட்டு போச்சு. ஆனாலும் உனக்கு கவலையா இல்லைல்ல? ஏன்டா எதுக்கு எங்களை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துற? உன்னால முடியலன்னா சொல்லு, நானே கூலி வேலைக்கு போயிட்டு வாழ்க்கை முழுக்க உனக்கு சோறு போடுறேன். ஆனா இந்த பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் விட்டுடுறா.
ராமு அவங்க அப்பா சொன்னதை கேட்டு எதுவும் சொல்லாம வெளியில வந்துட்டான். எதுவும் நடக்காத மாதிரி மறுபடியும் கடப்பார மம்முட்டிய வச்சு பள்ளத்தை தோண்டிக்கிட்டு இருந்தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அவன் தனியா வீட்டுக்கு முன்னாடி பள்ளத்தை தோண்டிக்கிட்டு தான் இருந்தான். ஊர்ஜனங்க எல்லாரும் அவனை பைத்தியக்காரனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெத்தவங்க கூட அவன் ஏன் நமக்கு பாரந்தான ஒழிய அவனால எந்த புண்ணியமும் இல்லைன்னு யோசிச்சாங்க. பெத்த பாவத்துக்கு அவனுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி போக போக காந்தையாவோட வீட்டுக்கு முன்னாடி ராமு இருக்க இருக்க ரொம்ப பெரிய பள்ளத்தை தோண்டிக்கிட்டே இருந்தான். இப்படி ரெண்டு வருஷமும் ஓடி போச்சு. வீட்டுல இருக்கிறவங்க கூட இப்போ ராமு கிட்ட பேசுறது கூட கிடையாது. ஊர் ஜனங்களும் அவனை வாய்க்கு வந்தபடியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராமு பள்ளத்தை தோண்டிக்கிட்டு இருக்கும்போது பூமிக்கு அடியில இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சுது. ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே அந்த பாதி கிணறே ரொம்பி போற அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. ரெண்டு வருஷம் வரைக்கும் யாரு என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காம பள்ளத்தை தோண்டிக்கிட்டு இருந்த ராமுக்கு அந்த தண்ணிய பார்த்ததும் கண்ணீர் வந்துச்சு. அப்ப வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே வெளியே கூப்பிட்டான்.
அப்பா பாருப்பா, நான் சொன்னனே அந்த தங்கம் இதுதான்ப்பா. இதுக்காகத்தான்ப்பா நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன். நான் தங்கத்துக்காகத்தான் பள்ளம் தோண்டுறேன்னு சொன்னப்போ நீங்க எல்லாரும் என்ன பைத்தியக்காரன்னு சொல்லி ஒதுக்கிட்டீங்க. தண்ணிக்காக தான் கிணறு தோண்டுறேன்னு சொன்னா நீங்க என்னை தோண்டவே விட்டுருக்க மாட்டீங்க
அப்படின்னு உண்மையான விஷயத்த சொன்னான். அப்ப காந்தையா அழுதுகிட்டே புள்ளைய கட்டி பிடிச்சான். கிணத்துல தண்ணி இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஊஜனங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. எல்லாருமே ராமு பண்ண வேலைக்கு அவனை பாராட்டினாங்க. எவ்வளவு நல்ல வேலை பார்த்திருக்க அப்படின்னு எல்லாரும் ராமுவுக்கு நன்றி சொன்னாங்க. அப்ப ரங்கையா அங்க வந்து, ஏன் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறியாப்பா ராமு அப்படின்னு கூட கேட்டான். ராமு அங்க இருக்கிற எல்லாரையுமே பார்த்து சிரிச்சு,
ஐயா, இது உங்களுக்காக நான் தோண்டின கிணறு இல்லை, இது என் குடும்பத்துக்காக தோண்டினது. இது எங்களுடைய இடத்துல இருக்கு. உங்களுக்கும் இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி வேணும் அப்படின்னா மாசத்துக்கு ரெண்டு வராகன் கொடுக்கணும். இல்லைன்னா உங்க வழியை நீங்க பார்த்துக்கோங்க.
ராமு சொன்னதை கேட்டு ஊஜனங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா பதினேழு மைல் தூரம் போய் தண்ணியை எடுத்துட்டு வரதை விட இந்த செலவு பரவாயில்ல அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுச்சு. ராமு பட்ட கஷ்டத்துக்கு அவன் கேக்குறதுல தப்பு இல்ல அப்படின்னு யோசிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணும்னாலும் எவ்வளவு தேவைப்பட்டாலும் அவ்வளவு தண்ணியையும் இறைச்சிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால அவன் சொன்னதுக்கு ஊஜனங்க எல்லாருமே கண்டிப்பா நாங்க பணத்தை கொடுக்கறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஊஜனங்க எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ராமு அவனுடைய அப்பா கிட்ட வந்தான்.
அப்பா, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உங்களை நல்லபடியா பார்த்துக்கணும்னு நினைச்சேன். இனி நீங்க சந்தோஷமா இருங்க. இப்போ வாழ்க்கை முழுக்க வருமானம் வர்றதுக்கான வழியை நான் பண்ணியிருக்கேன். இத்தனை நாள் நீங்க கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமே நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை. என்னை மன்னிச்சிடுப்பா, உன்னை நான் புரிஞ்சிக்கவே இல்லை. சும்மா இருங்கப்பா, இனிமே நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நம்ம சந்தோஷமா இருக்கலாம்.
அன்னையில இருந்து காந்தையாவோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நம்மளுடைய குறிக்கோள் நமக்கு தெரியணும் போது யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நாம செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா நமக்கு பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.